Tube Tamil வணக்கம். இலங்கை அரசியலில் அரசியல் நாகரிகத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவரை பாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாகரிகமான வார்த்தைகளினால் இலங்கை அரசியலை கொண்டு நடத்திய அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இழப்பு இலங்கை அரசியல் வரலாற்றில் தந்தை செல்வநாயகம் காலத்து அரசியல்வாதி ஒருவரை இழந்து போன பேரிழப்பாக அமைந்திருக்கின்றது. மாவை சேனாதிராஜா அவர்கள் இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு மகத்தான நெடிய பயணம் தமிழர்களினுடைய உரிமை போராட்டம் ஆரம்பித்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சத்தியாகிரக காலத்திலேயே தன்னுடைய பத்தொன்பதாவது வயதிலேயே தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மக்களினுடைய உரிமை மீதும் அவர்களுடைய நல வாழ்வின் மீதும் அக்கறை கொண்டு தந்தை செல்வநாயகத்துடன் சேர்ந்து கொண்டவர் இருபதாவது வயதில் தமிழரசு கட்சியினுடைய இளைஞர் அணியில் இணைந்து கொண்டு அறுபத்தி மூன்று வருடங்கள் அவர் இந்த உலகில் இருந்து விடுதலை பெறும் வரை அரசியலில் ஒரு நீண்ட வரலாற்று நதியாக பாய்ந்திருக்கின்றார். அவருடைய இளமை கால வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது Tamil தலைவர்களுக்குரிய அத்தனை அடையாளங்களும் அவரிடமும் இருக்கின்றது. அவர் சிறை வாழ்வு வாழ்ந்தார், போர்க்களத்தில் நின்றார், போர்க்களத்திற்கு பின்னும் நின்றார், பல தடவைகள் தேர்தலில் வென்றார். இத்தனை இருந்த பொழுதிலும் மாவை சேனாதிராஜா அவர்களிடம் நாம் காணுகின்ற சிறப்பம்சம், இன்று அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர்கள் அரசியலில் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி கட்சிக்கான ஒரு நாகரிக ஒழுக்கம் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் மாவை சேனாதிராஜா அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். மாவை சேனாதிராஜா அரசியல் கருத்துக்களை கூறினாரே அல்லாமல் எந்த ஒரு கட்டத்திலும் தன்னோடு எதிர்த்து போட்டியிடுகின்றவரை நேரடியாக அவமானப்படுத்துகின்ற ஒரு மோசமான அரசியலை செய்யாமல் தன்னுடைய அரசியல் கொள்கை பிரச்சாரத்தின் மூலமாக தேர்தல் களத்தில் நின்ற ஒரு பெருமகனாக இருந்தார். வெற்றி தோல்வி என்பவற்றை அவர் பல தடவைகள் கண்டாலும் கூட, வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் தன்னுடைய கட்சி கொண்ட கொள்கைக்காக அவருடைய பயணம் களைப்பின்றி நடந்து கொண்டுதான் இருந்தது. போருக்கு பின்னர் தமிழரசு கட்சி பலத்த விமர்சனங்களை பல கோணங்களில் சந்தித்துக் கொண்டிருந்தது. இந்த எதிர் விமர்சனங்கள் உருவாகி தந்தை செல்வா, அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்களுடைய காலத்து அரசியல் நாகரிகத்தை பேணி வந்த ஒரு கட்சி இன்று மிகப்பெரிய விமர்சனத்தை சந்தித்தாலும் கூட அந்த விமர்சனங்களையெல்லாம் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்களில் இருந்து வேறுபட்டு தன்னுடைய பழைய தலைவர்களுடைய கொள்கையினுடைய நெறிப்படி நின்றவர் மாவை சேனாதிராஜா.
ஆகவேதான் இலங்கை அரசியலில் அவருக்கு தனியான ஓர் இடம் இருக்கின்றது. இவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் போருக்கு முந்திய காலம், போர் நடைபெற்ற காலம், போருக்கு பிந்திய காலம் என்று மூன்று கட்டங்களாக நகர்ந்திருக்கின்றது. போருக்கு முந்திய காலத்திலே ஏழாண்டு கால சிறை வாழ்வு அவருடைய வாழ்க்கையை வதக்கி இருந்தாலும் கூட அந்த சிறையில் பூத்த ஒரு மலராக அவர் அரசியலில் நின்றார். அன்று அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம், அவருடைய பாரியார் திருமதி மங்கையர்க்கரசி அமிர்தலிங்கம் ஆகியோர் இலங்கை அரசியல் மேடைகளிலே மிகச்சிறந்த கருத்துக்களை முன்வைத்த பொழுது அவர்களோடு காணக்கூடிய ஒரு முகமாக இவர் இருந்தார். அன்றிலிருந்து இவருடைய அரசியல் முகம் என்பது மாவை என்கின்ற பெயருடன் இணைந்து கொண்டது. மாவை என்கின்ற மாவட்டபுரம் முருகனினுடைய ஒரு பெயரும் அந்த நகரத்தினுடைய புகழும் குன்றி போகாத நிலையில் அந்த மாவட்டபுரம் என்கின்ற நகரத்திற்கு இன்று வரை பெருமை தந்தவர் அவராகும். அந்த நகரம் இருக்கும் வரை மாவை சேனாதிராஜா அவர்களுடைய புகழும் வாழும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. போருக்கு முந்திய அரசியலை எடுத்துக்கொண்டால் அந்த அரசியலும் Tamil தலைவர்களுக்கு ஓர் ஆபத்தான அரசியலாகவே இருந்தது. அந்த அரசியலிலே மாவை என்கின்ற இளைஞன் அன்றைய இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் ஓர் இளைஞனாக அரசியல் மேடைகளிலே தென்பட்டார். அவர் வழிகாட்டியாகவும் இருந்தார் இளைஞர்களுக்கு. எனவே அவருடைய இளமை காலம் சிறையில் கழிந்தாலும் இளைஞர்களின் ஒரு நட்சத்திரமாகவே அவர் இருந்தார். அதன் பின்னர் போர்க்காலத்தில் தமிழரசு கட்சியும் அதன் தலைவர்களும் சந்தித்த அபாயமான நெருப்பு, அவர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதே பெரும் போராட்டமாக இருந்த காலத்தில் தமிழரசு கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரும் மிகச்சிறந்த அரசியல் தலைவருமாக இருந்த அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களுடைய இழப்பிற்கு பின்னர் அந்த இடத்திற்கு வருவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அத்தகைய நெருப்பு வீசிக் கொண்டிருந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களுடைய இடத்தில் இவர் நியமிக்கப்பட்டதானது. இந்த பதவியை துணிந்து ஏற்ற பொழுது அவர் தமிழினத்திற்காக, தான் கொண்ட கட்சியினுடைய கொள்கைக்காக உயிரை இழக்கவும் தயார் என்கின்ற நிலையில் அந்த அரசியல் அரங்கிற்கு வந்ததுதான் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய மகத்தான வெற்றியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்பது மிகச்சிறந்த அரசியல் விஞ்ஞானியாகிய நீலன் திருச்செல்வம் அவர்களுடைய இழப்பிற்கு பின்னர் மறுபடியும் அவருடைய இடத்தில் தேசிய பட்டியலாக வருவதற்கு துணிகரமாக முன்வந்த ஒருவர் மாவை சேனாதிராஜா தான். அந்தளவு தூரம் அவர் துணிந்து நின்றார். இந்த பின்னணிகள் எல்லாம் சமூக வாழ்வில் அவருக்கு ஒரு பெருமையையும் தளராத தலைவர் என்கின்ற ஒரு வரலாற்று பதிவையும் ஏற்படுத்தினார். இரண்டாயிரம் ஆண்டு Tamil மக்கள் அவரை தேர்தலில் வெற்றி பெற செய்து பாராளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு Tamil தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட பொழுது அப்பொழுதும் அவர் பாராளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய தேர்தல்களில் தொடர்ந்து மக்கள் அவருக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கி எதற்காக பாராளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள் என்றால் அவருடைய சேவையை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதே பொருளாக இருக்கின்றது. இலங்கை வரலாறு என்கின்ற நதி இன்று வரை ஓடி வருவதற்கு காரணமாக இருந்த முன்னணி தலைவர்களில் ஒருவராகிய தந்தை செல்வநாயகத்தினால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சியினுடைய தலைமையை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் கைப்பற்றி கொண்ட பொழுது அவர் இலங்கை தமிழர்களுடைய அரசியல் உலகில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவே நின்றார். இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அவர் தேர்தல்களில் தொடர்ந்தேர்ச்சியாக வெற்றி பெற்று Tamil மக்களுக்கான தன்னுடைய கடமையை களைப்பின்றி செய்தார். அக்காலத்திலே வீசிய அரசியல் புயல்கள் எண்ணற்றவை. அத்தனை புயல்களிலும் தனிமனித விருப்பு வெறுப்பு இல்லாமல் கட்சியினுடைய கொள்கை இது, இந்த கொள்கை என்கின்ற சட்டகத்திற்கு உள்ளே இவற்றைத்தான் செய்யலாம் என்று உறுதிபட அவற்றிற்கு வெளியே செல்லாமல் அந்த அரசியல் என்கின்ற ஆட்டத்திற்கு உள்ளே களத்தில் சரியாக நின்று ஆடிய ஓர் அரசியல் தலைவராக மாவை சேனாதிராஜா இன்று வரை ஒளிகாட்டுகின்றார். எனவே அரசியலை புரிந்து கொள்வது எப்படி, அந்த அரசியல் என்கின்ற ராஜதந்திரத்தை எப்படி நடத்தி சென்று வெற்றி பெறுவது என்பதற்கு தமிழர்களினுடைய அரசியலில் ஒரு விதிமுறை இருக்கின்றது. அந்த விதிமுறையை விளங்கிக் கொள்வது எந்த பெரிய பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றாலும் இயலாத காரியம். தமிழரசு கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலே மிகப்பெரிய ராஜதந்திரிகளுக்கு உள்ளால் மோதி அரசியல் வெளியில் வருவதென்பது இளைஞர்களுக்கு வாய்ப்பே இல்லாத ஓர் இரும்பு கோட்டையாக இருந்த இடத்தில் அந்த இரும்பு கோட்டையை உடைத்து கொண்டு முன்னால் வந்தவர் மாவை சேனாதிராஜா. அது அவருடைய திறமை. அதன் பின்னர் போர் நடைபெற்ற காலத்தில் ஒரு கயிற்றில் நடப்பது போல ஒரு வார்த்தை தவறுமாக இருந்தால் எந்த பக்கத்தினால் உயிராபத்து வரும் என்று தெரியாத ஒரு இடத்திலே இரண்டு பக்கமும் பாரத்தை தூக்கியபடி கயிற்றில் நடக்கும் ஒருவர் போல அரசியலில் நடக்க வேண்டும். அந்த அரசியலில் சருகியவர்கள் பலர். அதில் சருகாமல் நிதானமாக நடந்து சாதனை படைத்தவர் மாவை சேனாதிராஜா என்றால் அந்த புகழ் அவரையே சாரும். போருக்கு பின்னர் வந்த அரசியலில் Tamil மக்களுக்கு என்ன கிடைத்தது? சத்தியாகிரகத்தில் ஆரம்பித்த தமிழர்களினுடைய உரிமை போராட்டம் போரினாலும் இலக்கை எட்டித் தொட முடியவில்லை என்ற பொழுது போருக்கு பின்னர் வந்த நெருக்குவாரம் அரசியலை செய்ய முடியாத அளவு சூழ்நிலையை உருவாக்கிய பொழுது உள்ளக கட்டமைப்புகளை அடி அத்திவாரத்துடன் ஆடத் தொடங்கிய பொழுது அந்த அத்திவாரத்தின் கல் தூணாக தாங்கி நின்றவர்தான் மாவை சேனாதிராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி பிறந்த இவர் எண்பத்தி இரண்டாவது வயதில் விடைபெற்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சத்தியாகிரக போராட்டத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பத்தொன்பது வயதில் சத்தியாகிரக போராட்டத்திலும், இருபது வயதில் இலங்கை தமிழரசு கட்சி இளைஞர் அணியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எண்பத்தி மூன்று ஆகிய ஏழு ஆண்டு கால பகுதிகள் இலங்கையினுடைய கொடும் சிறை கொட்டடிகளாகிய மட்டக்களப்பு, வெலிக்கடை, மெகசின் ஆகிய சிறைகளில் தமிழினத்தின் உரிமைக்காக சிறை காத்தவரும் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு திருமணம் செய்து அம்மையார் பவானி அவர்களை திருமணம் செய்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இருந்து சுமார் பத்து வருட காலங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு தொடக்கம் இறப்பு வரை அறுபத்தி மூன்று வருடங்கள் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் அசைக்க முடியாத ஒரு நதியாக அவர் பாய்ந்திருக்கின்றார். மாவை சேனாதிராஜா அரசியலுக்கு வர விரும்புகின்ற இன்றைய இளையோர் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். மாவை சேனாதிராஜா இன்று அரசியலில் இருப்பவர்கள் பார்த்து படித்துக் கொள்ள வேண்டிய ஒரு பாட புத்தகம். மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழர்களுடைய வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு பக்கம். மாவை சேனாதிராஜாவினுடைய இழப்பு தந்தை செல்வநாயகம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் மற்றும் உடுப்பிட்டி சிவசிதம்பரம் மற்றும் சிந்தனை சிற்பி கதிரவேற்பிள்ளை, அதுபோல தமிழறிஞர் காப்போ இரத்தினம் போன்ற பெரும் தலைவர்களினுடைய வரிசையில் வைத்து போற்றப்படக்கூடிய ஒன்று என்றால் அது மிகை கூற்று அல்ல. மாவை சேனாதிராஜா அவர்களுக்கான அஞ்சலிக்காக டியூப் தமிழினுடைய இந்த உரை இடம்பெறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.